மச்சானுக்கு அச்சாரந்தா வந்தா இவ கண்ணாலதான்.
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
ஓஹோ, அப்ப எல்லாரும் அவங்களுக்கு தான் சப்போர்ட். யாருக்கு? நீயுமாடி, நீயுமா? யார் பக்கம் பணம் காசு இருக்குதோ அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ண ஆளு நிப்பிய. நீ சொல்ற, அப்ப நான் கோவப்பட்டது தப்பா?
ஏய், ஏன்டி இப்படி பேசுற? ஏன்டி பக்கி புள்ளா பேசுற? உன்னை விட எங்களுக்கு பணம் காசா முக்கியம். என்ன வார்த்தை சொல்ற நீ?
அது அது வந்து
ஏய், இங்க பாரு வளரோசா, நீ பண்றது எதுவும் சரியில்லை சொல்லிவிட்டேன். இப்ப எதுக்கு நீ அக்கா கையை தட்டி விட்டுட்டு போற?
நெட்டு, புரிஞ்சுக்க, நான் சொல்றத கேட்டுக்க. எல்லாரும் நல்லவங்க தான், யாரும் பெல்லாதவங்க இல்ல. ஆனா அவங்க சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் வர வரைக்கும் தான் நல்லவங்க. அவங்க அவங்க குடும்பம் ஒரு சூழ்நிலைன்னு சொல்லி வந்துட்டா அப்பதானே உன் சோறு தெரியுது, அப்பதானே சீர்வத்தை காட்டுறாங்க.
உறவுகள் எனக்கு அது புரியல, சில உணர்வுகள் எனக்கு அது விளங்கல. கலங்கர விளக்கமே இருட்டுல பெத்ததுக்கு தண்டனையை கொடுத்துட்டேன், மாம ரத்தத்தில் எதுக்கு நான் தெளிச்சிட்டேன், அன்புல அரளிய விதைச்சிட்டேன். அட்ட கத்தி தான் நாடி பார்த்த விளையாட்டு, வெட்ட கத்தியாக அது மாறி இப்ப வினையாச்சு. பட்டாம்பூச்சி மேல ஒரு கொட்டாங்குச்சி மூடியதே, கண்ணா மூச்சி ஆட்டத்துல கண்ணை எப்ப காணலியே. வார்த்தை ஒண்ணு வார்த்தை ஒண்ணு.
ஆ, ம், ம். அப்பா பாப்பா பாப்பா, என்ன கணா? ம், சப்பா முன்னாடி மாதிரில தூக்க முடியுது இல்லையே மூடையெல்லாம். என்ன சொல்லுமா, வயல்ல ரெண்டு பேரும் தான் நின்றுக்கிட்டு இருந்தோம். என்ன இருக்கும்போதே ஒடியாந்துட்டியே சொல்லாம கொள்ளாம. ஏன் எதுவும் வேலையில இருந்துச்சாக்க? என்ன வேலை எதுவும் சாப்பாடு போடு என்ன சமைச்சியா? என்ன பண்ண? அடி என்னடி இப்ப கேட்டுப்புட்டேன்? சோறாக்கி வச்சியான்னு கேட்டதுக்கு ஏன் ஏன் அழுதுகிட்டு இருக்க? ஏன் சொல்லுமா, என்னடி ஆச்சு? ஐயா, ஏன் இந்த வனரோசா பிள்ளைக்கு இப்படி கோவம் வருதுன்னு தெரியலையே. சரி, அதுதான் முன் கோவத்துல ஏதோ பண்ணி புடிச்சு, நீயாவது கொஞ்சம் பொறுமையா சொல்லியிருக்கலாம்ல.
எங்க மாமா கேக்குறா, என்ன பேசுறானுங்கிறிய? உங்க மாமியா உன் குழந்தை உன் குடும்பம் பேசிவிட்டா மாமா?
என்ன செல்லமா சொல்ற நீ? ஏன் இப்படி கோபம்? சரி அவன் அடிச்சா திருப்பிட்டு அடிச்சேன்னா சரி நீ பொறுமையா போக வேண்டியதானே. நம்மளும் கேட்டிருந்திருக்கணும், பேசாம நின்று போட்டோம். அங்கிட்டு என்ன கேட்கணும் கேட்கணும்னா பணம் சாப்பிடதான் என்ன சண்டை பண்ணு போட்டாலும் உன் மாமியா வர்ற இடத்துக்கு நீ வந்து எதுவும் பேசாதக்கா கொள்ளாதக்கா மச்சையான்னு சொல்லி போடுது. அதனால நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் பேச்ச நம்ம பக்கமே திருப்பி விட்டா வனரோசாக்கு என்னது, நீ ஒண்ணுமே கேட்கல மச்சான் ஒண்ணுமே கேட்கலன்னு சொன்னா நீங்க வாயை திறக்கப்படாதுன்னு சொல்லி போடுதே. அதையே மனசுக்குள்ள மனசுல எதுவும் நினைச்சுக்கிட்டு இருந்திருக்குமோ என்னமோ. அக்காவும் மச்சானும் பாத்துக்கணுண்டாக ஒரு வார்த்தை கேட்கலன்னு அப்படியே என்ன செல்லமா நீ போய் விடுங்க விடுங்க, நீ தானே அப்புறம் மறைச்சு சண்டையை முடிச்சு வச்சேன். இன்னும் இல்லாட்டி நின்ன பிச்சுக்கிட்டு நாரி இருக்க மாட்டாங்களா ரெண்டு பேரும்? என்ன இதோட ஒரே இதா இருக்கே. செல்லம்மா நான் வேணா ஒரு வார்த்தை வீடு வரைக்கும் போயிட்டு வருவா, மன்னரோசிட்ட போயிட்டு ஒரு வார்த்தை பேசி பார்த்துட்டு வரவா?
வேணாம் மாமா, என்னைய பேசணும் வாயை திறந்தா உங்களை ஒரு வார்த்தை பேசட்டானா அது வேற, பேச மாட்டாளா என்ன? வேணாம் விடுங்க.
மல்லிகை முட்டு மனச தொட்டு. நெட்டுமா, நெட்டு டார்லிங் என்ன பண்ற? நெட்டுமா அந்த பேக் எடுத்தா நெட்டுமா. என்னது இது, கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன் கேட்காம உட்காந்துக்கிட்டு இருக்கா? நெட்டுமா உடம்பு உடம்பு எதுவும் சரியில்லையா? ஏய் நெட்டு நெட்டு.
ஆ கூப்பிட்டீங்களோ? ப்ரூஸ் எதுவும் வேணுமா? என்ன கேட்டிய இப்ப?
ஏய் நெட்டு, நேத்து ஏதோ உன் ஃப்ரெண்டுகளுக்குள்ள ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருந்த, இன்னமும் அதையே நினச்சிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? அதெல்லாம் இன்னைக்கு சரியாயிரும், அதெல்லாம் போய் பேச ஒண்ணும் இல்லை, அதுக்கு போய் இப்படி உட்காந்துக்கிட்டு இருப்பியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ப்ரூஸ். அவளுக்கு ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை இல்லை, அதுவும் சும்மா தூத்து அதெல்லாம் ரெண்டு பேருக்கும் கட்டி பிடிச்சி கதறடிச்சு விட்டு போடுவேன். இந்த பிரச்சனை ஆரம்பிச்சது எங்கே, யார்கிட்ட இருந்து எப்படி ஆரம்பிச்சிருக்கோம், இதை எப்படி முடிச்சு வைக்கிறது, அதுதான் ஒரே குழப்பமா ஓடிக்கிட்டு இருக்கு மண்டைக்குள்ள.
என் புஜிமா நெட்டு, எந்த பிரச்சனை இருந்தாலும் தான் நீ கில்லாடியே கில்லாடி ரங்காவாச்சே, எல்லாத்தையும் சரி பண்ணி போடுவியேன். கொஞ்சம் பொறுமையா ஃபீல் பண்ணாம யோசிச்சினா உனக்கே ஒரு வழி பிறக்கும், சரியா?
ஆமா இல்லை, ஆமா தானோ. ஓ சரி பண்ணி போடுவோமோ? இல்லை ப்ரூஸ், இப்போ வர பிரச்சனைலாம் ஒரு மார்க்கமாக வருதே, எப்படி சரி பண்ணுறதே ஒரே குழப்பமா இருக்குது. இதுலேயும் போய் மாட்டி விட்டு போகிறோமோன்னு என்ன பண்ணுறது? ஃபீல் பண்ண மட்டும் இங்கே கிழக்க ஒதுக்கிற சூரியன் மேற்க ஒதுக்கிற போது அது இல்லை. நீங்கள் சொல்கிறதும் சரித்தேன்.
என் பழைய அந்த நெட்டு குட்டியை தான் எனக்கு பிடிக்கும். சும்மா அப்படி சோர்ந்து போய் உட்காந்துக்கிட்டு இருக்க நெட்டெல்லாம் எனக்கு பிடிக்காது. என் பழைய நெட்டு எங்க, எதுக்கும் பயப்படக்கூடாது சரியா? எந்த பிரச்சனை இருந்தாலும் பயப்படாத. முதல்ல உன் உடம்பையும் பாப்பாவையும் நல்லபடியாக பார்த்துக்க. எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் உனக்கு சப்போர்ட்டாக இருப்பேன், சரியா? ஓகேவா? அப்போ நான் ஆஃபீஸ் கிளம்புவா?
ம் ம் சரிங்க ப்ரூஸ்.
நீங்க இப்படி சொல்றதே ஆறுதலா இருக்குது எனக்கு. சரி அப்போ கிளம்புங்க, நேரம் ஆகுதுல. மணியோட போங்க. இப்போ ஏதோ கை கீழெல்லாம் பஞ்சு பண்ணணும் பஞ்சு பண்ணணும்னு சொல்லுவீங்களே, அதை போய் பண்ணுங்க. அப்புறம் சம்பளம் கம்பளத்தை பிடிச்சிட போறாங்க.
ம் அப்ப செல்லக்குட்டி போயிட்டு வருவா. உம்மா உம்மா. சரி, இப்படியே உட்காந்துட்டே இருக்கக்கூடாது, சாப்பிடணும். நான் அம்மாட்ட சொல்லிட்டு போறேன்.
Bruce love you Bruce, love you love you. நம்ம ஆளு சொல்றதும் சரிதானோ? எவ்வளோ பெரிய தலை போற காரியமா இருந்தாலும் டப்புன்னு முடிச்சு போடுவோம். உயிரே போறதா இருந்தா கூட அசால்ட்டா நின்று அடாடி அடிப்போம். இதெல்லாம் ஒரு மேட்ரா? ம் இந்த வரேன். யோ ஓ அப்பா. ஹலோ ஆண்டி, சூப்பர் இட்லியும் சாம்பாரும். அடா நெய்யில தளிச்சுல சாம்பார் கம கம கமன்னு வாய்க்கிட்ட கொண்டு போகும்போது மூக்குக்கிட்ட வாட முந்திக்கிட்டு போச்சேன். Super super.
சாப்பிட்டியா? அப்ப இன்னும் ரெண்டு இட்லியை வச்சு சாப்பிட வேண்டியதானே சாம்பாரை ஊத்தி.
ஆ அப்ப நீங்க போய் சாப்பிட்றது என்னது? ஆரஞ்சு. ஏத்தை வெறும் வயிற்றுல ஆரஞ்சுலாம் சாப்பிடக்கூடாது. எதுவும் சோத்துக்கிட்டு எதுவும் இந்த இட்லியை ரெண்டு பிச்சு வாய்க்குள்ள போட்டுவிட்டு அதுக்கப்புறம் உட்காந்து உரிச்சு சாப்பிடுங்க.
ஆமா, நாங்க வேலையை போய் உரிச்சு உட்கார்ந்து தின்னுகிட்டு இருக்காங்க. எங்களுக்கு வேலை இல்ல. எல்லாம் உனக்கு தான், உனக்கு தான், உனக்கு தான். உரிச்சு உரிச்சுதான் திங்கிறது அலுப்பு படுறியா? உரிச்சு வச்சாதானே எடுத்து திங்கிற. அதான் உனக்கு தான். இந்த எடுத்து தின்னு. அடியே அடியே, எனக்கு ஒரு விஷயம் தாண்டி விளங்கல.
ம் ஆ புளிப்பு. அப்படி என்ன விஷயம் உங்களுக்கு விளங்கல சொல்லுங்க, விளங்கடிச்சு போடுவோம், விளக்க கொடுத்து போடுவோம். எக்ஸ்பிளைன் பண்றதெல்லாம் என்ன, அதெல்லாம் கடற்கடன்னு வரும், சொல்லுங்க என்னன்னு.
அதுதான் இவ ஒருத்தி விளங்காதவ. பத்துக்குடி மாமியா மரகதம் மரகதம் அம்புட்டி நேரம் வரல. நீ புடிச்சிட்டு கையை காலை கட்டிக்கிட்டு தெரிஞ்ச பத்துக்குட்டி போனா சுருள் தம்பி போச்சு. அப்பெல்லாம் வராதவ அந்த மரகதம் அது என்ன கரேட்டா கரேட்டா மயக்காரனா அந்த மீன் பிள்ளை போகும்போது மட்டும் எப்படி வந்திருப்பா? அதுதான் ஒண்ணு எனக்கு விளங்கல. ஆனா ஆளு பேர் யாரும் இல்லையே, நான் அதை பார்த்தனே, ஆனா இல்லையடி.
ஓ அதானே. ம் நோட் the point மாமி. ம் எப்படி வந்திருக்கும், எதுக்கு வந்துச்சு? அப்படி நேரம் வராத பொம்பளை எதுவும் இருக்குமோ? ம் இதுல என்ன இருக்க போகுது? இது உள்குத்து இருக்கிற மாதிரியே இருக்குதே. இருக்குது, அப்ப கண்டிப்பா ஏதோ இருக்குது. புடிச்சிட்டேன் புடிச்சிட்டேன், பாயிண்ட புடிச்சிட்டேன். இன்னி விடுவனா என்ன? தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் மாமியார் உந்தன் ஐடியானாலே. மாமியார் அத்தே aunty thank you thank you thank you so much. என்னமா பாத்துக்கிறேன் அத்தே, நீங்க நூறு வருஷத்துக்கு நல்லா இருக்கணும் அத்தே. அத்தை நீங்க இப்ப சொன்னீங்கல்ல அந்த டவுட்டை வந்து போயிட்டு வந்து கிளியர் பண்றேன். அதுக்கான வேலையை தான் ஆரம்பிச்சிருக்கேன். சிஐடி சிபிஎஸ்எஸ் வேலையெல்லாம் முடிச்சுப்புட்டு வந்து உங்களுக்கு சொல்றேன் சரியா? ஆரஞ்சு போகும்போது திருக்கிட்டே போயிடுவா, சப்பி சப்பி போட்டு போயிடுவா. சரி அப்ப பாய் அத்தை, பார்த்து பத்திரமா இருங்க.
அடியே அடி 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 அடி, இந்த ரெண்டு பழத்தை பாக்கெட்டுல எடுத்து போட்டுட்டு போடி. இந்தாடி, பாக்கெட்டுல போட்டு போ.
ஆ மாமியார், ஆ பரவாயில்ல, வந்து சாப்பிட்டுக்கிறே இருக்கட்டும்.
பத்தியல அவளுக்கு அவசரத்தை ஒரு பழத்தை பாக்கெட்டுல தூக்கி போட்டுட்டு போக கூடாது. அந்த பேண்ட் சோப்புகளே அங்க போய் ஊஞ்ச திங்கலாம்ல. போற அவத்தியில.
ஆ என்ன பண்ணுது உறுப்பு உறுப்பு உறுப்புன்னு தோரமண்ட கிளவி வீட்டுக்குள்ள சாப்பிடாம அப்படியே தெருவில் தட்டு தட்டை தூக்கிட்டு தெரியுதேன். டோரமண்டாத்தோ என்ன விருந்தா? விருந்து நடக்குது போலையே. தன்னந்தனிமையில தட்டு நிறைய இட்லிய.
வாடி வெள்ளிக்குட்டி வாடி, ஒத்தால சாப்பிடவே ஒரு மாதிரியா இருக்கேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். வா, பேச்சு தனிக்கு வந்துட்டில்ல, உட்காரும்பா, நின்றுகிட்டே இருப்ப. என்னத்த விருந்து விருந்து அள்ளி கட்டிட்டு போறாங்க. பழைய மீன் கிழம்பு இருந்துச்சு, இட்லி சுட்டா, அதை தாமடி வச்சு தின்னுகிட்டு இருக்கிறேன். பாரியா சாப்பிடுறியா? தட்டை எடுத்து வந்து ரெண்டு இட்லி எடுத்து வைக்கவா?
ஏன் அத்தோ பேருக்க மாட்டாத்தா, உங்க நடக்கிற பிரச்சனையில உன் மருமக ஒரு இட்லியும் தின்னு இருக்க மாட்டானே. அப்படியே அவுச்ச இட்லி அப்படியே இருக்குமே அம்மா குலையாம. ஆனா நீங்க தட்டு நிறைய அள்ளி வச்சுக்கிட்டு மொச்சுக்கு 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 போட்டுக்கிட்டு இருக்கேன் உறுப்பு உறுப்புன்னு. இதுல வேற எங்களுக்கு ஒண்ணு வேணாம், கம்பெனிக்கு கூப்பிடுறீங்களோ கம்பெனிக்கு?
பசிச்சா சாப்பிட போறேன். அவன் வாங்கி வயிறு எங்களுக்கு அவளுக்கு ஒண்ணு. அப்படி பார்த்தா ஊர் உலகத்துல எம்புட்டா பிரச்சனை வருது. போர் வருதுங்கிறாங்க, பாம்பு போடுறங்கிறாங்க, குண்டு போடுறாங்கிறாங்க, கப்பல் கவருதுங்கிறாங்க, அதுக்காக சின்ன கிருமி கருமினா வருதுங்கிறாங்க. அதுக்காண்டி சாப்பிடாம ஆக்காம பொங்காம திங்காமலா இருக்காங்க, உங்காமலா இருக்காங்க. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
பாடுற டோரா மண்டை கிழவிக்கு என்ன ஒரு தொலைநோக்கு பார்வை. ஆ எக்கோ சரித்தேன் சரித்தேன், தின்னு தின்னு அள்ளி தின்னு.
அத்தை அத்தை அக்கா நீங்க எப்ப வந்தீங்க? அக்கா அக்கா என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறாக்கா. தண்ணி தண்ணியை குடிச்சிட்டு சாப்பிடவே மாட்டேங்கிறா. நீங்க கொஞ்சம் வந்து பேசுறீங்களா? நான் சொன்னாலும் அவ கேப்பாளான்னு உட்காரி வேலை வாய கைய பொத்திட்டு பேசாம போன விரட்டி விட்டு போடுவா. நான் சொல்றதெல்லாம் செல்லுபடி ஆகுமா? நானே மனசு நொந்து போய் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன். அவள்கிட்ட வந்து நான் என்னத்த பேச?
ஆ டோரமண்டாத்தோ மனசு நொந்து போய் வந்து தட்டு நிறைய இட்லியை வச்சு உட்காந்துக்கிட்டு இருக்கியோ. ஆ இது எனது ஆத்தி. ஆ முள்ளு, மீன் முள்ளு. அடி பாவி சண்டாளி கிளவி, பத்து மீனை முழுங்கி போட்டு பீலிங்கா இருக்கோ பீலிங்கு. உன் பீலிங்க நல்லா காட்டுற வெளியில. அத்தாடி அத்தா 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 ஒரு இடத்துல போட மாட்டீங்களோ, அங்கங்க தூக்கி வீசி இருக்கத்தில.
அது என் வீட்டுல பழைய கலவி தான் போட்டிருந்தா. ஏன் பரண்டு இருக்கல்ல அவ எலுவக்கா எலுவக்கா கொண்டாந்து கொடுத்தா, ஒரு வட்டா நிறைய மீனை போட்டு கொடுத்தா. வெள்ளத்தை சாப்பிடாம கவலைப்பட்டு இருந்து என்ன பண்ண போறேன், உடம்புதே துரும்பா போகும்னு சொல்லிட்டு வந்து கொடுத்தா. அது சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், அது என்ன உனக்கு பொறுக்கல? ஐயோ அத்தை, அக்கா, என்னக்கா நான் என்ன சொல்லி பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? பேசி நக்கல் அடிச்சு விளையாண்டுட்டு இருக்கீங்க. அக்கா சாப்பிடவே மாட்டேங்கிற அக்கா. ஐயோ எப்படி அந்த பிரச்சனையை சரி பண்ணுங்களேன்.
ஏய் இங்க இரு மீனு, ஒன்றும் விளையாடல, நக்கலாம் அடிக்கல. எனக்கு எப்படி பிரச்சனையை வந்து அது சரி பண்ணணும்னு எனக்கு தெரியும். ஆ, அதுக்கான முயற்சியில தான் இறங்கிட்டு இருக்கேன். ஆ ஒன்றும் ஒரு ஆளாக இருந்து ஒன்றும் பண்ண முடியாதே, எனக்கு துணைக்கு ஆள் வேணுமே. ஆ, ரெண்டு பேர்ல ஒருத்த வரீங்களா என் கூட? இல்லை ரெண்டு பேருமே வாங்க.
போங்கக்கா, உங்களுக்கு இதே வேலை. ஏதாவது தேவையில்லாம சும்மா பேசாதீங்கக்கா.
இங்க பாரு மீனு, பிரச்சனை அப்படி இப்படின்னு தசை மாதிரி போனாலும் எல்லா பிரச்சனையும் காரணம் ஒன்னாலதான் பிரச்சனையே உருவாயிருக்கு. அப்ப பிரச்சனையை முடிக்கணுமா வேணாமா?
ஆமாக்கா, கண்டிப்பா முடிக்கணும் தானே நானும் சொல்றேன். சரிக்கா, நீங்க என்ன சொன்னாலும் நான் கேக்குறேன்.
ஓகே, ஒரு டிக்கெட் அவுட்டு, ஒரு பக்கம் கிளியர் ஆயிருச்சு. அதோ இப்ப நான் சொல்றது நீ கேக்குறியா, இல்ல தட்டும் கையுமா உன் மருமக முன்னாடி உன்னை இழுத்துட்டு போய் விடவா?
இழுப்பேன், இழுக்க மாட்டேன். சும்மா செவனேன்னு இருக்கிறவள இழுத்துட்டு போய் மருமக முன்னாடி நிப்பாட்டு வரலாம்ல தட்டு கையுமா. எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, முக்கியமான சோழி எல்லாம் இருக்கு, நான் வர முடியாது, வர முடியாது.
கிளவி, இன்னைக்கு உனக்கு சோறு கிடைச்சிருச்சு, வயிறு நம்பரிச்சு, அதனால இப்படி பேசுற. நாளைக்கு சோறு கிடைக்காது. அடுப்புல வீட்டுல வீட்டுல அடுப்பு எரிஞ்சாதானே சோறு கிடைக்கும். அப்ப என்ன பண்ணுவேன்னு பாப்போம். ஆ, இப்ப எப்படி வசதி?
சோறு கிடைக்காதா? சோறு தின்னுட்டு சோறு மாத்திரை போடணும் வெடி வெள்ளி.
ஆ, right, route clear. இப்ப சொல்லுங்க, இந்த பிரச்சனையை கிளியர் பண்றதுக்கு என் கூட யார் யார் வர்றா?
நான் நான் வரேன்டி. உள்ள உள்ள ஐயா, உள்ள ஐயா. நான் நான் வரேன், நான் இருக்கிறேன். அக்கா நானும் வரேன்க்கா, உங்க கூட கண்டிப்பா நானும் வர்றேன்.
அப்ப கைய கோருங்க, ஆபரேஷனை சக்சஸ்ஃபுல்லா முடிக்கிறோம். அவளுக்கு மூஞ்சில எல்லாம் கறிய பூசுறோம். என்ன பண்ணிவிட்டா நம்ம யாருன்னு காமிக்க முடியும்? எப்படி தெரிஞ்சு நல்லா அழுக்கி குலுக்கி மினிக்கிட்டு தெரிஞ்ச நம்ம வனரோச மூஞ்சியா ஒரு பேர்ல கூட பூச முடியாம ஆக்கி விட்டாளுங்களே, உட்கார வச்சு விட்டாளுங்களே. நம்ம வனரோச மூஞ்சில பேர்ல ஒளிய பூசுறோம், அவளுக்கு மூஞ்சில கறி அள்ளி பூசுறோம். வாங்க போமா, கிளம்பலாமா? சிங்கம் ஒன்று. அந்த பாட்டுக்கு மட்டும் குறைச்சல் இல்ல. சரி வாங்க போவோம், வாங்க வாங்க வாங்க.
என்னது இது, கைய கோர்த்து வச்சிருக்காளுங்க. சாட்டு பூட்டு கறி. நான் தாண்டி வெண்ணு, நான் வெண்ண என்ன பண்ணிக்கிட்டு வந்தீல்ல? என்ன விளையாட தெரியுது உங்க மண்டையில? வச்ச கைய வச்சபடிக்கு அப்படியே இருக்கவளுக.
ம், இங்க என்ன நடந்துகிட்டு இருக்குது? என்ன உணர்ச்சி வசப்பட்டு என்ன பேசிக்கிட்டு இருக்கேன்? சால் புல் தெரியா? கையை கொத்தாவே சால் புல் தெரியும் தெரியுமோ? டோரம் டாத்தோ மண்டையில அடிச்சு மை மண்ணை கவி புரிய பாத்துக்க. முனையெல்லாம் வனரோச திட்டுறதுல தப்பே இல்ல. என்ன நேரத்துல என்ன பேசணும் வைக்கணும் கூட தெரியல. மத்த சொல்ல வா. ஆ, எங்கடி நொத்தைய காணா? ஏய் வேணா, விளையாடக்கூடாது. டோராமடாத்தோ, முக்கியமான இடத்துக்கு போனா முக்கியமான வேலை இருக்குது. நாளைக்கு தரமான சம்பவம் ஒண்ணு பண்ணணும். வந்துரு ஒழுங்கா, நேரத்தை வீணாக்காத வந்துரு. வா வான்னு சொன்னேன், புடிச்சேன்னு வை அப்புறம்.